Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி வித்யா கிட்ட ரொம்பவுமே சண்டை போடுறாங்க. ரோகிணி இதுக்கப்புறம் நீ என் ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்றாங்க. வித்யா நீ என் ஃப்ரெண்டு கிடையாது, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோகிணி ரொம்ப கோவமாக வெளியில போயிடுறாங்க. வித்யாவும் அப்படியே ரொம்ப கோவமாக உட்காந்துருக்காங்க. வீட்டில் முத்துவும் மீனாவும் மொட்டை மாடியில இருந்துக்கிட்டு இந்த வீடியோவை யார் ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அந்த ஃபோனில் தேடுறாங்க. எல்லாத்தையும் டெலீட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. அந்த நேரத்தில் சத்யா கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சிட்டி இந்த வீடியோவை வெளியிட்டாங்களா அப்படின்னு. சத்யா இல்லைன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இப்போ முத்துக்கும் மீனாக்கும் இன்னும் சந்தேகம் அதிகமாகி இப்போ முத்துக்கு வந்து இதை செஞ்சது பார்லரமா, அதாவது ரோகிணியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் அவங்க ஃப்ரெண்டு வித்யா இருப்பாங்களா அவங்களாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களோட ஃபோட்டோவை வந்து அந்த தாத்தாவோட ஃப்ரெண்டு இருக்காங்களா சேது, அவங்களுக்கு அனுப்பி அதை தாத்தா கிட்ட காட்டி கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ மீனா கிட்ட சொல்லி அந்த வித்யாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வித்யா வீட்டுக்கு அங்கே முத்துவோட அந்த ஃப்ரெண்டோட தம்பி இருக்காங்களா அவங்க வராங்க. அவங்களுக்குள்ளார சூப்பராக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் நடக்குது. அந்த ரொமான்ஸோட பார்த்தோம்னா வித்யா உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் மீனா வராங்க. இப்போ அவங்கள்ட்ட பேசினதுக்கப்புறம் இது லவ் சம்மந்தமாக அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்க வெக்கப்படுறதை பார்த்ததுமே நீங்கள் வெக்கப்படும் போது ரொம்ப அழகாக இருக்கீங்க, இருங்க ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன்னு சொல்லி மீனா அழகாக ஃபோட்டோ எடுத்து அதை காட்டிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் முத்துக்கிட்டையும் கொடுத்துட்றாங்க. முத்து வந்து அந்த ஃபோட்டோவையும் இந்த ரோஹிணியோட ஃபோட்டோவும் வந்து அந்த சேதண்ணனுக்கு அனுப்பி இந்த விஷயத்தை கேட்குறாங்க. சேதண்ணன் நான் வெளியூரில் இருக்கேன், ரெண்டு நாள் கழிச்சு ஊருக்கு போனதுக்கப்புறம் தாத்தா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ முத்து மீனாவும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தா நைட்டு தூங்கும்போது ரோஹிணிக்கு வந்து கனவு வருது. அவங்க பார்த்தா வெளியில் எந்திரிச்சு போகும்போது பார்த்தோம் அப்படின்னா மீனாவை அப்படியே பயங்கரமாக பேய் மாதிரி வேஷம் போட்டு ரோஹிணி கிட்ட பேச வைக்கிறாங்க. ரோஹிணி பார்த்தோம் அப்படின்னா மீனா பார்த்தோம்னா ரோஹிணி கிட்ட இந்த ஃபோன்லேருந்து அந்த வீடியோ அனுப்புனது நீ தானே, நீ தானே இந்த மாதிரி என் தம்பி வாழ்க்கை இந்த மாதிரி பண்ண, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் பண்ணேன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. ரோஹிணி அப்படியே பயந்து நடுங்க ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் பார்த்தா கை கால்லாம் உதறி இந்தாட்ட பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா மனோஜை கீழே உதச்சி தள்ளி விட்டுறாங்க. மா உதச்சி தள்ளி விட்டதுக்கப்புறம் நான் இல்லை என்னை விட்டுரு அப்படி இப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு பயந்து போய் பார்க்குறாரு. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட்னும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்துக்குள்ளார பயங்கரமான சம்பவம்லாம் இருக்குது. ஏன்னா ரோகிணி தான் நல்லா வசமாக மாட்ட போகிறாங்களா, ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்துட்டோம்ல, பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஏதாவது சொல்லி தப்பிக்கிறாங்களா இல்லை ஸ்டோரியை உண்மையிலுமே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். அது வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம சூப்பராக ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.